சிந்தனை என்பது உயிருள்ள அனைத்து ஜீவராசிகளிடத்தும் தோன்றும் ஒரு பொதுவான இயற்கையே. ஆனால் சிந்தனைகளிலேயே நற்சிந்தனைதான் மிகவும் மகத்துவம் வாய்ந்த சிந்தனையாகும். நற்சிந்தனையை வளர்த்து கொண்டால் மகிழ்ச்சியானது இயற்கையாகவே தோன்றும். மகிழ்ச்சியைக் கொண்டு வந்து சேர்க்கும் நற்சிந்தனையை வளர்த்து கொண்டால் நற்சிந்தனை மூலம் வரும் மகிழ்ச்சியானது மனதளவில் நிம்மதியைக் கொண்டு வந்து சேர்க்கும். மனதளவில் நிம்மதியைப் பெற்ற ஜீவராசிகளே நீண்ட நாட்கள் ஆரோக்கியத்துடன் வாழும். எனவே மனதளவில் நிம்மதியைக் கொண்டு வந்து சேர்க்கும் மகிழ்ச்சியை அடைவதற்கான நற்சிந்தனையை வளர்த்து கொள்வது கட்டாயக் கடமையாகும். நல் மனிதர்களுடன் பழகும் பொழுது மானுடப் பிறவிகளுக்கு இயற்கையாகவே நற்சிந்தனையானது தோன்றக்கூடும். தனக்கு பிடித்த மற்றும் தன் திறனுக்கு ஏற்ற செயல்களைச் செய்யும் பொழுதும் நற்சிந்தனையானது நிலைத்து நிற்கக்கூடும். நற்சிந்தனையை எழுத்து வடிவில் கூட வளர்த்து கொள்ளலாம். அது எவ்வாறு என்று கேட்டால், இயற்கையாகத் தோன்றும் அல்லது சுற்றுப்புறச் சூழலுக்கு ஏற்றாற்போல் தோன்றும் நற்சிந்தனைகளை எழுத்து வடிவில் எழுதிப் பழகும் பொழுது நற்சிந்தனையானது ஆண்டாண்டு காலத்திற்கும் நிலைத்து நிற்கும். இந்த எழுத்துப் பழக்கத்தை நல்முறையில் தோன்றும் சிந்தனையுடன் வளர்த்து கொண்டால் நற்சிந்தனைகளும் வளர்ந்து கொண்டே இருக்கும். நற்சிந்தனைகள் வளர வளர நற்சிந்தனை மூலம் நிகழும் செயல்களும் நன்மை தரக்கூடிய ஒன்றாகவே இருக்கும். நல்வழியில் செய்யும் செயல்களானது நன்மையைத் தந்தால் இயற்கையாகவே மனதிற்கு நிம்மதியும் மகிழ்ச்சியும் வந்து சேரும். நிச்சயம் மகிழ்ச்சிதான் ஒருவர் வாழ்வில் ஆயுளை அதிகரிக்கும். அதிகரித்த ஆயுளுடன் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தினால் பூரணம் பெற்ற வாழ்க்கையானது வந்து சேரும். பூரணத்துவமே அனைத்து உயிரினங்களுக்கும் தேவையான ஒன்றாகும். மனமானது எப்பொழுதும் பிடித்த காரியத்தைச் செய்வதற்கான சிந்தனையை தூண்டும். பிடித்த காரியமாக இருந்தாலும் நன்மை தரக்கூடிய காரியம் எது, நன்மை கொடுக்காத காரியம் எது என வரையறுப்பது மிகவும் முக்கியமாகும். ஒரு நற்காரியத்தால் தனக்கு மகிழ்ச்சியும் மன அமைதி மற்றும் மன நிம்மதியும் ஏற்பட்டால் உத்தமமாகும். இந்த நற்சிந்தனையின் மூலம் தோன்றும் நற்காரியத்தின் வாயிலாகத் தானும் தன்னைச் சுற்றி இருப்பவர்களும் மன நிம்மதியுடனும் ஆனந்தத்துடனும் இருந்தால் உத்தமம் மட்டும் இல்லாமல் அதி உத்தமமான காரியமாகவும் காணப்படும்.